ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் புவனேஸ்வரிக்கு எதிராக அட்டகாசமாக அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம கோவத்தில் வீட்டுக்கு ரகுராம் கிளம்பி வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு வந்து ரகுராம் வந்து எதுவும் பேச முடியாமல் ரமணி அம்மா வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அமைதியாக இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து சிவராமனுக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். ஆனால் என்னென்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் அந்த புவனேஸ்வரி நம்ம வீட்டை வந்து நம்ம கிட்டேருந்து தட்டி பறிக்கிறதுக்காக எவ்வளோ பெரிய சூழ்ச்சி செஞ்சுருக்கான்னு பார்த்தியா? இதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது. அவளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம வீட்டை வந்து அவளுக்கு நான் என்னால் எழுதி கொடுக்கவும் முடியாது. இப்போ அவள் இருக்கிறதுனால தானே பிரச்சனை. நான் வந்து அவளுக்கு நான் யார், இந்த சிவராமன் கோவத்தை வந்து அவள் பார்த்தது இல்லைன்னு அப்படிங்கிற மாதிரி உள்ள ரூமுக்கு போயிட்டு கையில் ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு வேகமாக ஆவேசமாக வராங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் மாயாவும் சரி இந்த பக்கம் வந்து சீனு மணி எல்லாரும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. அவசரப்படாத, நிதானமாக இருக்குது, விடுங்க, உங்கள் யார் பேச்சையும் என்னால் கேட்க முடியாதுன்னு மாயா கையும் சீனு கையும் மணி எல்லாரையும் தட்டி விட்டுட்டு சிவராமன் நான் போகிறப்ப சிவா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்கன்னே சொல்லலாம். அண்ணன் சொன்னதுனால வந்து அண்ணன் வார்த்தையை மீறி எதுவும் பேச முடியாதனால சிவராமன் வந்து கேட்குறாங்க, என்னென்ன எதுக்காக இப்போ என்னை தடுத்து நிப்பாட்டுறீங்க அப்படின்னு. இப்போ இங்கே பாரு சிவா, அந்த புவனேஸ்வரி கிட்ட வந்து நீங்கள் ஏமாந்துட்டீங்க. நீங்கள் ஏமாந்ததுனால அவ கூட வந்து சரிக்கு சமமாக வந்து நம்மளால் வந்து அவ கூட சண்டை போட்டுட்டு இருந்தால் நமக்கு தான் அவமானம், இந்த வீடு போனால் போயிட்டு போகுதும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் அவங்க அம்மா வந்து என்னப்பா சொல்கிற, இந்த வீடெல்லாம் வந்து நம்மளை விட்டு கைவிட்டு போகக்கூடாதுப்பா, அதுவும் முக்கியமாக யாருக்கு போனாலும் சரி அவளுக்கு போயும் போயும் வந்து நம்மளை வந்து இலக்காரமாக நினைப்பா, அதனால் காலம் பூரா சொல்லுவாப்பா அப்படின்னு சொல்கிறப்ப வாஸ்தவம் தாம்மா, அதுக்காக என்ன செய்ய முடியும், நம்ம வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து இவங்க எனக்கு தெரியாமல் செஞ்சுருக்காங்க, இதை மீறி நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் யோசிக்கிறாங்க. அந்த யோசிக்கிற சமயத்தில் தான் இந்த பக்கம் சிவா நான் தான் சொல்கிறேன்ல, அந்த பின்னாடி இருக்குல்ல பண்ணை வீடு, அந்த பண்ணை வீடை வந்து ரெடி பண்ணு, நாளை காலையில் நம்ம எல்லோரும் குடும்பத்தோடு அங்கே போயிடலாம், இந்த வீட்டில் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மனசு கேட்காம இந்த பக்கம் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னு சொல்லலாம். சீனு வந்து காலில் விழுந்து, மாமா என்னால் தான் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து எந்திரிப்பா எந்திரி, வாழ்க்கையில் நீ ஏதோ ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து நம்பிக்கையில் வந்து கையெழுத்து போட சொன்ன, அவன் உன் அம்மாவும் சரி இந்த பக்கம் சிவாவும் சரி ரெண்டு பேரும் இப்படி ஒரு விஷயத்தில் வந்து உனக்கு துணையாக நிற்கணும்னு நின்னாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் என்கிட்ட நீங்கள் சொல்லாமல் இப்படி ஒரு விஷயம் பண்ணதுனால தான் இப்படி ஒரு சூழ்ச்சி நடந்து போச்சு. இனிமேல் நம்ம வீட்டு வந்து கைவிட்டு போனதை வந்து எப்படி மீட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிட்டு சிவாவையும் சரி இந்த பக்கம் சீனு ரெண்டு பேரையும் வந்து பரவாயில்ல விடுங்க, விட்டது முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அடுத்தது என்னென்ன பார்க்கலாம், இனிமையாவது நீங்கள் வந்து எது செய்கிறதா இருந்தாலும் நல்லா ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிங்க. புவனேஸ்வரி வந்து எப்படா வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை வந்து அவமானப்படுத்துறதுக்காக ரெடியாக இருக்கிறப்ப நீங்கள் இப்படி வந்து வாய்ப்பு கொடுத்தது நீங்கள் ஏமாந்த பிரயோஜனம் கிடையாது. இப்போ வந்து புலம்பி ஆக வேண்டிய வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து தோட்டப்பத்து வீடை ரெடி பண்ண சொல்லிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம்.
இந்த பக்கம் ஜானகி வந்து வருத்தத்தோடு இருக்காங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவசரப்படாதீங்க, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இந்த வீடு நம்ம விட்டு நான் கைவிட்டு போகிற அளவுக்கு நான் வந்து விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப, அதான் வந்து சொல்லிட்டாப்லையே அவர் பெரியப்பா, உன் பெரியப்பாவை மீறி எப்படி நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப, புவனேஸ்வரி கிட்ட அந்த பத்திரம் பேப்பர் இருக்கிறதுனால தானே எல்லா பிரச்சனையும், அது வந்து செல்லாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், அதை அதுக்கு நான் முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப, நான் தான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீனு வந்து அவன் பங்கு அவர் வந்து அங்கே ரூமில் தனியாக இருக்கிறப்ப, சீனு எதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, விடு, நீ உன் மேலே எந்த தப்பும் கிடையாது, நீ ஃபீல் பண்ணாத அப்படிங்கிறப்ப, இல்லை நான் தானே சரியாக பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தான் என்கிட்ட வந்து பத்திரத்தை வந்து அனுப்புன, நானும் படித்து பார்த்துட்டு சரி எல்லாம் சரியாக இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் உன்னையும் சரி எல்லாரையும் ஏமாற்றிட்டு இந்த பக்கம் எப்படி நீ வந்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஏமாந்த அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நாங்கள் படித்து முடிச்சுட்டு வந்தப்போ அந்த சமயத்தில் தான் அந்த வந்து கடன் கொடுக்குறேன்னு சொன்னான்ல, அவர் வந்து ஏதோ திடீர்னு வந்து சமயக்கட்டிலேருந்து கத்துனாரா, அவரை போய் பார்க்குறதுக்காக போனோம், அந்த சமயத்தில் தான் ஏதோ மாற்றிருப்பாங்க, மறுபடியும் வந்து நீ படித்து பார்க்கா இப்போ தானே படித்ததுனால கையெழுத்து போட்டுட்டோன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோ தானே விஷயம், விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிற அப்படிங்கிறப்ப, நான் தான் சொல்கிறேன்ல, இந்த வீடு நம்ம விட்டு கைவிட்டு போகாத அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை யோசிக்கிறேன், கொஞ்சம் நேரம் நிதானமாக இரு, நாளை காலையில் வரைக்கும் நேரம் இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து மாயா வந்து கதிரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்ன மாயா இப்படி நடந்து போச்சு அப்படின்னா, அவள் புவனேஸ்வரி தான் செஞ்சுருக்கா, மொதல் வேலையாக நம்ம வந்து அந்த பத்திரத்தை வந்து எப்படியாவது வந்து எடுக்கணும், அப்படி எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம இல்லாமல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோயேன், நிச்சயமாக வந்து பெரியப்பா கிட்ட வந்து கேட்டாலும் அவள் யார்கிட்ட போய் வந்து புலம்புனாலும் நிச்சயமாக அவள் பக்கத்துக்கு எதுவுமே வந்து இருக்காது. முதல்ல அந்த எப்படியாவது வந்து எல்லாத்தையும் அடையாளத்தை வச்சுருக்காள்ல, அந்த பேப்பர் எல்லாத்தையும் வந்து இல்லாத அளவுக்கு செய்யணும், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட கிளம்புறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பத்திரத்தை வந்து முடிவு கட்டுறதுக்கு பத்திரத்தை வச்சு புவனேஸ்வரிக்கு.